வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியிலிருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் பறக்கை தெங்கமுதூர் பகுதியில் தான் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அஞ்சு சென்ட் வீட்டு மனை. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியதான் நல்ல செம்மண் தர. இந்த வீட்டு மனை பக்கத்திலே டிடிசி அப்ரூவ் பிளாட்டு போட்டிருக்காங்க. இந்த வீட்டு மனைக்கு பேக் சைடில் பார்க்கும்போது மிக மிக குறைந்த விலையில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. அஞ்சு சென்ட்.
வியாபாரி.
பாதையை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பாதை வந்து பதினாறு அடி அழகான பாதை அமைச்சிருக்காங்க இந்த பிளாட்டு. பக்கத்து பிளாட்டில் நீங்கள் பார்க்கும்போது பாருங்கள், தென்னை மரங்கள், சப்போட்டா மரங்கள் எல்லாமே வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. நேர் பக்கத்து பிளாட்டு பாருங்கள், தென்னை மரம், சின்ன சின்ன உங்களுக்கு சப்போட்டா மரம், மாமரம் எல்லாமே வச்சுருக்காங்க இதில். அதுக்கு பக்கத்து பிளாட்டு தான் இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டு உங்களுக்கு எந்த திசை பக்கம் பார்த்துருக்குன்னா வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. விலை ரொம்ப கம்மியான ப்ரைஸு தான். ஒரு ல ஒரு சென்ட் வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. தெங்கம்புதூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. ஜங்ஷன்லேருந்து நமக்கு நேராக நமக்கு வரும்போது காட்டு வழிக்கு ஒரு ரோடு வருது. அந்த வழியில தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். குறைஞ்ச ப்ரைஸ், நல்ல தண்ணி செழிப்புள்ள இடம், மண் நல்ல செம்மண் தர உங்களுக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. நாலு செ அஞ்சு சென்ட் இருக்குது. வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இது நம்ம அந்த லேண்டு உங்களுக்கு ஒரு தோட்டம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்பிளாக நம்ம ஒரு தோட்டம் வைக்கணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் இன்னும் வீடுகள் வரல. இந்த லேண்டுக்கு நேர் பேக் சைடில் டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் ஒரு மூணு வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம லேண்டில் இருந்து பார்த்தா அந்த வீடுகள் தெரியும். வீடியோ நல்லா பாருங்கள். குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு லேண்டு ப்ரொமோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஏதாவது ஒரு வழியில் உதவி பண்ணணும் அந்த நோக்கத்தில் தான் இந்த CHRIS LAND PROMOTER வச்சுருக்கோம். இடம் வாங்கணும், வீடு விற்கணும், வாங்கணும் சொல்லக்கூடிய ஆளுக்கு நம்ம ஒரு குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி கொடுக்குறோம். யாருக்காவது உங்களுக்கு இடம் விற்கணும், வீ எங்கள் வீடு விற்கணும் இப்படி விருப்பப்பட்டாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை நாங்கள் அது விற்பனை பண்ணி நம்ம தருவோம். இந்த சேனல் பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வியாபாரி.